வணக்கம் அன்பு விஸ்வகர்ம அவர்களே, நமது Viswakarma Inam யூடியூப் சேனலில் விஸ்வகர்மா இனம் சார்ந்த திருமண வரன்கள் தொகுப்பு பதிவு செய்து வருகின்றோம். அந்த வரிசையில் 89வது பதிவாக மணமகள் தேவை. பெயர் எஸ் சந்திரசேகரன், பிறந்த தேதி 7/5/1989, வயது 35, ரிஷபராசி, நட்சத்திரம் ரோஹிணி, லக்னம் ரிஷபம், படிப்பு 10வது, வேலை கார்பெண்டர், மாத வருமானம் 25,000 ரூபாய். தந்தை சுரேஷ்குமார், தாய் சரசா, உடன் பிறந்தவர்கள் ஒரு தங்கை, திருமணமானவர். முகவரி திருவள்ளுவர் நகர், கெஞ்சலூர், சத்தியமங்கலம். தொலைபேசி எண் 9150052356. வாட்ஸ்அப் எண் 7845642592 என்ற எண்ணில் தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜாதகங்களை பரிமாறிக்கொள்ளலாம். இதுபோன்று விஸ்வகர்மா இனம் சார்ந்த திருமணங்களை விளம்பரப்பதிவு செய்ய 9965450646 என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஃபோட்டோ மற்றும் பயோடேட்டாவுடன் கூகுள் பே ரூபாய் 150 பணத்தை அனுப்பி வைத்து விளம்பரப்பதிவு செய்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இது ஒரு முயற்சியே, இதுவே உறுதியானதல்ல, முயற்சியாக எடுத்துக்கொள்ளவும். நன்றி உறவுகளை, அடுத்த இணைப்பில் சந்திக்கின்றோம். என்றும் உங்களோடு சமுதாய நாளில் தா மாரிமுத்தாச்சாரியார், Viswakarma Inam யூடியூப் சேனல், திண்டுக்கல். நன்றி உறவுகளே.